இப்போ திருச்சபை மக்கள் நீங்க ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், இதை எல்லாரும் நீங்க ஷேர் பண்ணி நம்ம தென்னிந்திய திருச்சபையில எல்லாருக்கும் போகட்டும். அது மாத்திரமல்ல, நம்ம திருநெல்வேலி திரு தூத்துக்குடி திருமணத்தை எல்லா வீடுகளுக்கும் இந்த வீடியோ போய் சேரும்படி நீங்க செய்யுங்க. இந்த லாங்கா கொடுக்க முடியாட்டாலும் இந்த பின்னாடி உள்ள பகுதியை நீங்க கட் பண்ணியாவது நீங்க எல்லா திருச்சபை மக்கள் போகணும். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, DS Jayasing அவருடைய தரப்புல இருந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதனால அட்மினிஸ்ட்ரேட்டர் செல்லாதுன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருக்கு, எந்த முயற்சியும் எடுக்கக்கூடாது. அப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செக்ரட்டரி யார், ஆர்தர் சதானந்தமும் அப்புறம் இன்னொருத்தர் யார் ரிட்டையர்டு சப் கலெக்டரை இது என்னது அக்கௌண்ட்ஸ் செக்ரட்டரியை போட்டிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரையும் இவங்க நோட்டீஸ் கொடுத்து பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரும் பொட்டணத்தை கட்டிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ பர்னபாஸ் அலிபாபாவும் ஆறு திருடர்களும் ஆறு சபை மன்ற கவுன்சில் சேர்மன் இருக்காங்கல்ல, இவங்களெல்லாம் கூப்பிட்டு பர்னபாஸ் ஒரு யுக்தி பண்றாரு. என்னது, ஆறு சபை மன்றத்துள்ள காணிக்கைகளையும் நீங்களே கலெக்ட் பண்ணி வைத்து டயசிசன் ஆபீஸுக்கு பணம் கட்ட வேண்டாம். ஏனென்றால் அங்க கட்டினா திரும்ப எடுக்கிறதுக்கு ட்ரெஷரர் இல்லை. ஏன்னா ஒரு ஒரு என்னது கிளர்ஜிக்காரங்க வந்து எந்த வகையிலும் கேஷ் டிரான்சாக்சன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி T D T A சட்டத்திலையும் C S I T A சட்டத்திலையும் இருக்கு. அதை மீறி இவர்கள் கையில் அந்த பணத்தை எடுத்து விளையாட போகிறார்கள். ஆகையினால என் அன்புக்குரிய பாசத்துக்குரிய திருச்சபை பிள்ளைகளை, நீங்கள் யாவரும் கர்த்தருக்கு காணிக்க கொடுங்க. ஆனா இந்த கயவர்களுக்கு கையில காணிக்க போகக்கூடாது. அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கிறோம், டயசிஸ்ல இருந்து சம்பளம் கொடுக்கிறோம். அதனால இவங்க கையில நீங்க போகாதபடி நீங்க காத்துக்கிடுங்க. நான் உங்களுக்கு ஒரு ஒரு டெக்னிக் சொல்லித்தாரேன். இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு முடிந்து அதற்கு பிறகு எலெக்ஷன் கண்டக்ட் பண்ணி முடித்த பிறகு lay secretary, treasurer, standing committee secretary, vice chairman எல்லாரும் நம்ம புதுசா போடுவோம். அதற்கு பிறகு இந்த காணிக்கைகளை நீங்க சேகரித்து டயசிசன் ஆபீஸ்ல வந்து நீங்க பணத்தை கட்டுங்க. இதற்கு நான் ஒரு வழி யுக்தி சொல்லித்தரேன். அதாவது அப்பார்ட்மெண்ட் ரூல்ஸ்னு உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு ஒரே ஒரு இடத்துல ஒரு அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டி ஒரு எழுபது வீடோ நாற்பது வீடோ அப்பார்ட்மெண்ட் இருக்கும். இதுல என்ன செய்வாங்க, ஒருத்தர் பொருளாளர், ஒருத்தர் செயலாளர் ஒரு என்று பதவிகளை வைத்துக்கொண்டு மூன்று வருடங்களுக்கு ஒருக்கா அதை எலெக்ஷன் பண்ணி செலக்ட் பண்ணுவாங்க. இதுல பொதுவாக ஒரு அக்கௌண்ட் திறப்பாங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க ஒரு கீராங்குளம் பாஸ்டேட் வச்சிருங்க, அதுல உள்ள மூத்தவர்கள் நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிங்க, ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு உங்க ஒரு ஒரு இயக்கத்தை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணாலும் சரி, ரெஜிஸ்டர் பண்ணாம இருந்தாலும் சரி, இப்ப இது தூய மிக்காவேல் ஆலயம் கீரங்குளம் சேகரம் அப்படின்னு இருக்குவீங்க, நீங்க அதை பேரை போட்டு சங்கம்னு ஒண்ணு ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிங்க, கூட்டு அக்கௌண்ட். அதாவது ஐந்து பேர் கையெழுத்து போட்டாதான் செல்லும். ஏனென்றால் ஒருவர் நினைத்தாலும் தப்பு செய்து கோயில் பணத்தை எடுக்க மாட்டீங்க, எடுக்க முடியாது. அப்போ இது ஐந்து பேர் சேர்ந்து ஒரு சங்கத்தை ஆரம்பிங்க. ஏனென்றால் இந்த கேஸ் போறது பார்த்தா திருநெல்வேலி டயசிஸ்ல இருந்து அஞ்சு கோடி ரூபாய் போயிருக்கு. எதுக்கு? சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு நடந்தது. அப்படி ஒவ்வொரு டயசிஸ்ல இருந்து அஞ்சு கோடி ரூபாய் போயிருக்கு. இப்ப இவங்க ஹாப்பியா இருக்காங்க, நம்ம வாய்தா முடியட்டு சீக்கிரம் விசாரணை முடியட்டு நம்ம நினைச்சுக்கோ. இவங்க வாய்தாவை தள்ளி போடுறதுக்கு பணம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஏனென்றால் லே பீப்புள் உள்ள வராம இவர்களே ஆட்டையை போடலாம் என்று சொல்லி தனக்குத்தானே ராஜான்னு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தயவு செய்து இந்த காணிக்கைகளை உங்க ஊர்லயே நீங்க வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது, கோயில்ல கொண்டு போடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனி பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணுங்க. காணிக்கை வந்து அந்த பூட்டு சாவில நீங்க வச்சுக்கிடுங்க. காணிக்கை நீங்க ஒண்ணு அதுல போடுங்க. கோயில்ல வெறும் கையை மாத்திரம் பையில போடுங்க. ஒரு ரூபா ஒருத்தர் சொன்னார், நீங்க ஒரு ரூபா போட சொல்லுங்க. ஒரு ரூபா போட்டாலும் வடை காப்பி வாங்கி சாப்பிடுவாங்க. அதுல வெறும் கையை மாத்திரம் போடுங்க. விசேஷமா நான் சொல்லக்கூடியது பாளையங்கோட்டை தூய திருத்துவ பேராலயம், N G O A colony B colony, Perumalpuram தோமா ஆலயம், மில்ட்ரிலைன் சர்ச்சு, மகாராஜ நகர் சர்ச், இந்த சிட்டில உள்ள சர்ச்சில் தான் நிறைய காணிக்கை வருது. விசேஷமாக நம்பர் ஒன் கேட்டகரி தூய திருத்துவ பேராலயம் பாளையங்கோட்டை, இரண்டாவது பெருமாள்புரம். அப்ப இவங்க நீங்க சிட்டியில உள்ளவங்க, நீங்க எல்லாம் படிச்சவங்க, நாளும் தெரிஞ்சவங்க, நான் சொல்லி கொடுக்கணும் தேவையில்ல. கிராமத்து மக்களுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அவங்களும் நீங்க செய்யணும். யாருமே இந்த வழக்கு முடிவு வரைக்கும் காணிக்க பையில போடாதீங்க. உங்களுக்கென்று ஒரு அக்கௌண்ட் பேங்க்ல தரங்க, அதுல பாக்ஸ்ல போட்டு நீங்க ஐந்து பேர் மூப்பர்கள் சேர்ந்து அதை எண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்ல வைங்க. ஒவ்வொரு சர்ச்சில் உள்ள மூப்பர்கள் இணைந்து ஒரு மனதோடு நீங்க சேர்த்து வைங்க. இந்த கேசஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு டயசிஸ் ஆபீஸ்ல வந்து நீங்க பணத்தை கட்டுங்க. இதுதான் ஒழுங்கு. இல்லை என்றால் இந்த பணம் விரயமாப்படுது. எனக்கு இப்போ ஐயர்வாள் மீட்டிங் அவர் பர்னபாஸ் நாலாம் தேதி அதை வைத்தாருன்னு சொல்றாங்க. அதுல இரண்டு காரியங்களை சொல்றாங்க. அக்டோபர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி எல்லா போதகருடைய மனைவிகளையும் கூட்டிக் கொண்டு முட்டத்துக்கு சென்று ஒரு ரிட்ரீட்டா ஒரு டூர் கொண்டு போறாங்க. ரெண்டு நாள் டூர். இதுக்கு எத்தனை லட்சம் செலவாகுமோ தெரியாது. அதுக்கப்புறம் வடக்கு சபை மன்றத்திலிருந்து எனக்கு ஒரு போன் பண்ணாங்க. என்ன பண்றாங்க, அங்க உள்ள ஆயர்களையும் யாரு குருவானவர், அவங்க மனைவி, பிள்ளைகள் எல்லாருக்கும் சேர்த்து ஊட்டிக்கு டூர் போடுறாங்களாம். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு அக்டோபர். பாருங்க, நீங்க பணம் போட்டீங்கன்னா இந்த பணங்கள் எல்லாம் இப்படிதான் விரயமாகும். நான் நேற்றைய தினம் சொன்னேன், ஏற்கனவே ஜெகன் வந்து இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு பன்னிரெண்டாவது இன்னைக்கு வரைக்கும் எங்க கொடுக்கல, நல்லூர் காலேஜ்ல சம்பளம் கொடுக்கல. ஏனண்டா ஒவ்வொருத்தட்டியா கடன் வாங்கினாங்க, இப்ப யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. செல்வராணி டெக்ஸ்டைல் இன்னும் கொடுக்கல போல, அதனால சம்பளம் கொடுக்கல. ஆனா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன பண்றாங்க, டூர் ரிட்ரீட்னு சொல்லி ஒரு பெந்தை காரனை கூட்டி கொண்டு வச்சு கும்மாளம் போட்டு மட்டன் கிட்டலாம் அடிச்சு சாப்பிட்டு ஏசி ரூம்லாம் போட்டு காலி பண்ணியாச்சு. இன்றைக்கு அவங்க கூலிக்காரங்களுடைய கூலியை கொடுக்க வக்கு இல்ல. புரியுதா உங்களுக்கு? அதனால தயவு செய்து நான் சொல்றேன், நம்ம டயசிஸ் இன்னும் ஒரு ஒழுங்குமுறைக்கு வரவில்லை. இது வந்து எங்க திருநெல்வேலிக்கு மாத்திரம் இல்ல, இதை கேட்டுக்கொண்டிருக்க வேலூர், மதுரை, மதுரை ராம்நாடு, இன்னும் கோயம்புத்தூர், சென்னை, எல்லா இது போக மற்ற மாநிலம், அதாவது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, நீங்க எல்லாரும் இதை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இதான் எல்லாரும் செய்யுங்க. ஏனென்றால் திருச்சபை காணிக்கை பணம் விரயமாக விடக்கூடாது. ஏனென்றால் சட்டத்திட்டங்களை மீறி நடக்க போகிறது. அதனால இது திருநெல்வேலியில இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. மற்ற தூத்துக்குடியிலையும் இதே தான் எடுப்பாங்க. கன்னியாகுமரி எப்படின்னு தெரியவில்லை. ஆகையினால பாஸ்ட் இது கவுன்சில் சேர்மன் கையில எல்லா பணமும் போக போகுது. நீங்க தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் இவ்வளவு தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்க புத்திசாலியா இருங்க. உங்க பணம் பொத்தல காணிக்க வந்து பொத்தலான பையில போட்டது போல இருக்கக்கூடாது. ஏன்னா ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க விதைங்க. நீர்ப்பாய்ச்சல் உள்ள இடத்தில் விதைக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்ட. நீர்ப்பாய்ச்சல் உள்ள இடம் இது கிடையாது, இது இவன் திருட்டு இடம். நீங்க நீங்க காணிக்கை போட்டு உங்க அக்கௌண்ட் ஏதாவது ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வைங்க. இல்ல நம்ம மெர்கன்டைல் பேங்க்னா மெர்கன்டைல் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் திறந்து நீங்க இதை செய்யுங்க. இல்லை என்றால் இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். எனக்கு தாங்க நான் கேட்கல, கேட்கவும் மாட்டேன். புரியுதா உங்களுக்கு? நம்ம திருச்சபை கர்த்தருக்குரிய திருச்சபை, கர்த்தரால் உருவாக்கப்பட்ட திருச்சபை, ஆதி மிஷனரி ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை, உங்க முப்பாட்டினார்லாம் கூலி வேலை பார்த்து சேர்த்த திருச்சபை. இதை அநியாயமா கொள்ளை போகாதபடி நீங்கள் கவனமா இருங்க. இதை செய்ய போறாங்க. இதுக்கு இதுக்கு நாங்க லீகலா ஆக்ஷன் எடுக்க போறோம். அது அதை நான் அதை நான் உங்களுக்கு சொல்லிட்டே தான் இருப்பேன். அது ஒரு கடையில செய்யறேன், சரியா? லீகலா என்னெல்லாம் முட்டுக்கட்டை போட முடியுமோ நாங்க போடுவோம். ஆனா நீங்களும் இந்த பணங்கள் விரயமாகாதபடி காத்துக்கிடுங்க. ஏன்னா எல்லாமே அப்படி லாக் ஆகட்டு. அப்பதான் இவங்களும் சீக்கிரம் எது கோர்ட்ல கேஸ் முடியணுங்கிற இடத்துக்கு வருவார்கள். இல்லை என்றால் லே பீப்புள்லாம் தவம் கிடப்பாங்க. இப்ப எல்லாரும் காத்து கிடந்து சோர்ந்து போயிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் ரெண்டு வருஷமா நாலு வருஷமா ஆனாலும் ஆகலாம். அதனால லே கிளர்ஜி எல்லாரும் அவங்க ஆளுகைக்குள்ள கொண்டு போலாம்னு நீங்க நினைக்காதீங்க. ஆக்சுவலாவே ப்ரொசீஜர் என்னன்னா, காப்பந்து அரசாங்கம் இப்ப வந்து ஒரு ஒரு ஆட்சி, ஒரு என்ன செய்யலாம், ஒரு ஆட்சி ஏடிஎம்கே ஆட்சி முடிஞ்சு இப்ப திமுக ஆட்சி வந்துச்சுன்னா, திமுக முதல்வர் வந்து பதவியேற்கும் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் நடக்கும்போது அவரு அவர் வந்து காப்பந்து அரசாங்கத்துல முதலமைச்சராக தான் இருந்தாரு. அவர் இவர் திமுக மெஜாரிட்டியில ஜெயித்த பிறகு அவர் வித்ட்ரா பண்ணுவார். இதுதான் முறை. ஆனா இவர்கள் இவர்களுக்கு தாங்கு தாந்தோணித்தனமாக செய்கிறார்கள். அதாவது இப்ப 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 பாருங்க, எந்தெந்த காலேஜ் ஸ்கூல்ல கரஸ்பாண்ட் இருக்காங்களோ அது அப்படித்தானே இருக்கிறாங்க. அப்ப அவங்களையெல்லாம் நீக்கணும், அவங்களும் நீக்கல. ஆனா executive members, D C members, church council members இதெல்லாம் பவர் இல்லாம ஆக்கி முழுவதையும் இவர்கள் கைவசப்படுத்த முயற்சி எடுக்கிறார்கள். இந்த வலையில விழுந்து விடாதபடி நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க. காணிக்கைய பத்திரமா வைங்க. ஒரு அக்கௌண்ட் ஆரம்பித்து போடுங்க. திரும்ப திரும்ப சின்ன பிள்ளைக்கு சொல்றது போல சொல்றேன். இதை இது எல்லா வழக்கு முடிந்த பிறகு டயசிசன் ஆபீஸ்ல இருந்து நீங்க கட்டுங்க. அதுக்கப்புறம் தான் நிர்வாகம் சரியாக நடக்கும். இப்போ கேட்பதற்கு நாதியற்ற நிலைமையில் இருக்கிறது. காட்ஃப்ரே நோபல் ஒருவர் மாத்திரம் குறைத்து கொண்டே இருக்கிறேன், சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். என்ன, நீங்க எல்லாரும் நீங்க ஒன்று சேருங்க. எல்லாரும் ஒன்று சேருவோம். நம்ம அணி அந்த அணி இந்த அணின்னு பிரிய வேண்டாம், எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏன்னா இந்த திருச்சபையை பாதுகாப்பதற்கு, திருமணத்தை பாதுகாப்பதற்கு, இந்த அரக்கர்கள் கையிலிருந்து மீட்டெடுப்பதற்கு பாகுபாடு இல்லாம எல்லாரும் ஒன்றுபடுவோம். திருமணத்தை எழுந்து கட்டுவோம். ஊழல் பெருச்சாளிகளை வீட்டுக்கு அனுப்புவோம். லஞ்ச லாவணிகளை தவிர்ப்போம். சீனியாரிட்டியை ஓப்பன்ல கொண்டு வருவோம். எல்லா பிள்ளைகளுக்கும் நம்ம நன்மை செய்யணும். ஏழை நடுத்தர பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புக்கு ஒரு பைசா டொனேஷன் கூட இல்லாத அளவுக்கு அவருக்கு இலவசமாய் கிடைத்ததை இலவசமாய் கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.